கழகத்தினுடைய செயலாளர் அருமை தம்பி சந்தோஷ் தென்னரசு அவர்களே, நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பொம்மிடியை சேர்ந்த பொறுப்பாளர்களே, திப்பிரிடெல்லி ஊராட்சியை சேர்ந்த பொறுப்பாளர்களே, இந்த நல்ல நிகழ்ச்சியிலே இறுதியாக நன்றி உரை நன்றி உரையாற்ற இருக்கிற சி எம் ஆர் முருகன் அவர்களே, நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் அருமை அண்ணன் வேணு அவர்களே, நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி தீர்த்தகிரி அவர்களே, நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற புரட்சி பாரதத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை தம்பி அவர்களே, நல்ல நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய பொறுப்பாளர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே தருமபுரி நகரத்திலிருந்து அவர் கலந்து கொண்டிருக்கிற அருமை தம்பி முத்துவேல் அவர்களே, அவரோடு சேர்ந்த தம்பிகளே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, கழகம் வர இருக்கிற இருபத்தாறில் வெற்றி பெற வேண்டும். எதற்காக வெற்றி பெற வேண்டும்? நாம் அதிகாரத்தை பயன்படுத்திக் கொள்வதற்காக ஆசைப்பட்டு நாம் ஆட்சி பிடிக்க வேண்டும் என்று நினைக்கிற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம் இல்லை. காமராஜர், கக்கன், ஜீவா, முத்துராமலிங்க தேவர் போன்றவருடைய எண்ணங்களை எல்லாம் பிரதிபலிக்கின்ற வகையிலே ஆட்சி நடத்திய ஒப்பற்ற தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கத்தை வலிவோடும் பொலிவோடும் கட்டி காத்த புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சியை தந்தவர் அருமை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அவருடைய ஆட்சி மக்களுக்காக நடந்ததை தவிர தன் குடும்பத்துக்காக நடந்ததல்ல. அந்த மக்களாட்சியை மலர செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தென்னை பிரச்சாரத்தின் வாயிலாக இன்றைக்கு நாம் பிரச்சாரம் பிரச்சுரங்களை விநியோகம் செய்து மக்களை விழிப்புணர்வு செய்து, ஏன் நீங்கள் திமுகவுக்கு வாழிக்க வாக்களிக்க வேண்டாம், இரட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். வர இருக்கிற இருபத்தாறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கம் இன்றைக்கு பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து நாம் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். இதை பார்த்து திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஸ்டாலின் சொல்லுகிறார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிஜேபியில் அடமானம் வைத்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் நேற்றைய தினம் இந்த இந்திய நாட்டினுடைய முன்னாள் பிரதமர் வாஜ்பாயினுடைய நூத்தி ஒன்றாவது பிறந்த நாள். அந்த வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கின்ற பொழுது அவருடைய காலிலே மண்டியிட்டு என் மருகனுக்கு மந்திரி பதவி தர வேண்டும் என்று கேட்ட ஒப்பற்ற தலைவனை பெற்றிருக்கிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அவர்கள் சொல்லுகிறார்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் பிஜேபியில் அடிமையாக அடிமையாக்கப்பட்டு விட்டது என்று சொல்கிறார்கள்.
யாருடைய காலை பிடித்து ஐந்தாண்டு காலம் மத்திய அரசிலே அமைச்சரவையிலே இடம்பெற்றவர்கள் யார், யாருடைய கட்சியிலே இடம்பெற்றார்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பாரதிய ஜனதா ஆட்சி கட்டிலே இருக்கின்ற பொழுது பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே அவரோடு கூட்டணி வைத்து ஐந்தாண்டு காலம் அமைச்சரவையிலே அந்த ஆட்சியை ருசித்து ரசித்து கொள்ளையடித்த கூட்டம் இன்றைக்கு நம்மளை பார்த்து ஏளனம் செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனக்கு முன்னால் பேசி சட்டப்பேரவை உறுப்பினர் தெளிவாக பேசினார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மக்கள் எவ்வளவெல்லாம் இன்னல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த இடத்திலே ஒரு பெரிய மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்தது. இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக மக்களால் நடத்தப்படுகிறது என்பதை இந்த மக்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும், இந்த அரசாங்கமும் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தடை செய்து விட்டால், கண்ணை மூடிக்கொண்டால், பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டுவிடும் என்கிற நினைப்பை போல கண்டன ஆர்ப்பாட்டத்தை ரத்து செய்துவிட்டால் மக்கள் மனதிலே அந்த எண்ணங்களை நீக்கிவிட முடியுமா? இன்றைக்கு ஆட்சியாளர்களே கொள்ளையடிக்கிற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது. எந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டாலும் இன்றைக்கு லஞ்சம் லாவண்யம் இல்லாத நிலையே இல்லை. எந்த விதத்திலும் இன்றைக்கு பத்திரிகையை திறந்தால் எல்லா பகுதியிலுமே இவர்கள் லஞ்சம் வாங்கினார்கள், அவர்கள் லஞ்சம் வாங்கினார்கள் என்று தான் வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற ஆட்சி தான் இன்றைக்கு மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாலே முக்கால் ஆண்டு காலம் கடந்து விட்டது. இந்த நாலே முக்கால் ஆண்டு காலத்திலே அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியிலே செவிலியர் ஒருவரை நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். பகுதி நேர ஆசிரியர்களை நாங்கள் நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள். அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒப்பந்த தூய்மை பணியாளர்களை நிரந்தரமாக்குவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் ஓய்வூதியத்தை பழைய ஓய்வூதியம் நிரந்தரத்தையும் தருவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சத்துணவு அமைப்பாளர்கள் நாங்கள் நிரந்தரமாக்கப்படுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்கள். இன்றைக்கு அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களெல்லாம் போராடுபவர்களுக்கு வாக்குறுதியிலே நான் செய்கிறோம் என்று சொன்ன திமுக அரசு இன்றைக்கு வரை செய்யவில்லை. இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது. ஜாக்டோ ஜியோ அமைப்பு என்று சொன்னால் அது திமுகவுடைய ஒரு மறுபக்கம். அந்த ஜாக்டோ ஜியோ அமைப்பு எந்த காலகட்டத்திலுமே திமுகவுக்கு மட்டுமே ஆதரவாக இருக்கிற ஒரு அரசு ஊழியர் சங்கம். இன்றைக்கு அவர்கள் போராடி போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களே இன்றைக்கு திமுக திமுகவை ஏளனம் பேசி இந்த ஆட்சி சரியில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்னால் திராவிட கட்சிகள் எல்லாம் போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். எதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள் என்று சொன்னால், மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிற மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தை, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பெயர் மாற்றி மத்திய அரசு வேற ஒரு பெயரை வைத்திருக்கிறது. அந்த பெயரை வைத்தது தவறு என்று சொல்லி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் போராட்டம் நடத்தினார்கள். அவர்கள் போராட்டம் நடத்துவதற்கு தகுதி இருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். பெரியவர்கள் அந்த காலத்திலே சொல்லுவார்கள், ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்ன, பெய்கிற மழை பெய்தால் நல்லது என்று சொல்வார்கள். ஆக எந்த பெயர் வைத்தால் என்ன, நூறு நாள் வேலை வாய்ப்பில் பணியாற்றுபவர்களுக்கு ஒழுங்காக பணம் போய் சேருகிறதா என்று இந்த அரசு சிந்தித்து பார்க்கிறதா? கடந்த தேர்தலிலே வாக்குறுதியிலே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாளாக நாங்கள் மாற்றோம் என்ற திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை செய்திருக்கிறார்களா? அதற்கு அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் போராட்டம் நடத்தியிருக்கிறதா என்று எண்ணி பார்க்க வேண்டும். விவரம் தெரியாத மக்களை தாய்மார்கள் அழைத்துக் கொண்டு போய் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு பேரை மாத்திட்டாங்க. பேர் மாத்திரம் என்ன? எந்த பேரை வச்சா நமக்கு என்ன ஆகுது? வாஜ்பாய் வந்தா பிரதமர், மோடி வந்தா பிரதமர், ராஜீவ்காந்தி வந்தா பிரதமர், படேல் வந்தா பிரதமர், மொரார்ஜி தேசாய் வந்தா பிரதமர், யார் வந்தாலும் பிரதமர். உங்க ஒப்பன் கருணாநிதிக்கு ஊரெல்லாம் செலவு வைக்கிற, ஒப்பன் பேர் வச்சு ஊரெல்லாம் அரசு நிறுவனம் கட்டணம் கட்டடத்துல பேர் வைக்கிறிய, அதுல என்ன நன்மை இருக்கிறது, என்ன வருகிறது? ஆக இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நூத்தி இருபத்தி அஞ்சு நாளா பண்றேன்னு சொன்னேன், நூத்தி ஐம்பது நாளா பண்றேன்னு சொன்னேன். அதிகமாக பணத்தை நான் தருவேன் என்று சொன்னேன். தந்தார்களா? தரவில்லை. இவர்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு திமுகவுக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டாம், மக்கள் எண்ணி பார்க்க வேண்டாம். அதனுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மற்ற கட்சிகள் எல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மேடையிலே ஒருவர் ஏறிக்கொண்டு அது வாட்ஸ்அப்லாம் போட்டிருந்தாங்க, ஸ்டாலின் ஆட்சி சரியில்லை, ஸ்டாலின் ஆட்சி சரியில்லைன்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எல்லாம் போட்டுருக்கோம். ஒரு ஆர்ப்பாட்டத்துல கூட்டணி கட்சி ஆர்ப்பாட்டத்துல அவன் பேசுறான், உண்மையை சொல்றான். அவன் அவனால ஒன்றும் முடியல, பொங்குது அவன் உள்ளத்துல. இவனை எப்படா திட்டுறதுன்னு பார்த்தான். ஸ்டேஜ்ல யாருன்னா ஒளிக ஒளிக ஸ்டாலின் ஆட்சி ஒளிகன்னுட்டான். இவங்களும் திமுக காரன் ஆமானிட்டாங்க. ஆக உண்மை என்றைக்காவது ஒரு நாள் வெளிவரும். அதுபோலதான் இன்றைக்கு கொள்ளையடிக்கிற கூட்டம் திமுக கூட்டத்தை கண்டித்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக இருந்தது.